Aksharam Tamil நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் கதை எழுத்தாளர் sudhahariயின் ஜில்லுனு ஒரு காதல். அத்தியாயம் முப்பத்தி இரண்டு. விக்ரம் நித்திரையில் இருக்க முதலில் கண் விழித்தது தமிழ்தான். சற்று சோம்பலாய் விழித்திருந்தவளுக்கு சுற்றிலும் இருட்டாயிருக்க பயத்தில் நன்றாக கண்களை விழித்து பார்த்தாள். முதலில் தான் எங்கிருக்கிறோம் என உணராமல் இருந்தவள் இது மும்பை என்பது புரிய நேற்று இரவு நடந்தது எல்லாம் கோர்வையாய் நினைவு வந்தது. நேற்று வெகு நேரம் அழுது கொண்டிருந்தவளுக்கு நேரம் செல்ல செல்ல ஒருவித பயமே வர ரூமினை சுற்றி பார்க்க அந்த அமைதி கூட ஒருவித பயத்தை கொடுத்தது. கதவு தட்டப்படும் ஓசையில் திடுக்கிட்டு எழுந்தவள் விக்ரம் சொன்னபடி கதவினை திறக்க அங்கே ட்ரேயில் மூடிய உணவுகளிலிருந்து அதனை தள்ளிக்கொண்டு உள்ளே வந்தவள் அதனை அப்படியே வைத்துவிட்டு மீண்டும் வந்து அமர்ந்து கொண்டாள். மீண்டும் மீண்டும் வீட்டு நினைவும் விக்ரமின் உயரமும் இந்த தனிமையும் ஒருவித அச்சத்தை கொடுத்தது. கீழே அமர்ந்த நிலையிலேயே உறங்கியும் போயிருந்தாள். நம்ம தான் தலையணை வச்சுக்கிட்டு தூங்கலையே, பின்ன இது என்ன கரடு முரடா இருக்கு என அவள் எழப்போக எழவிடாமல் அவளை மீண்டும் தன் கைச்சிறகுக்குள் கொண்டு வந்திருந்தான் விக்ரம். அப்போதுதான் தமிழுக்கு புரிந்தது அவன் மார்பை தலையணையாக்கிதான் தான் உறங்கிக் கொண்டிருக்கிறோம் என்று. அதுதான் உண்மை என பறைசாற்றுவது போல் அவன் மூச்சு காற்று அவள் கழுத்தில் பட்டு மோத ஏனோ அந்த நிமிட சுகத்தை அவளுக்கும் இழக்க மனமின்றி அவளும் அவனோடு ஒன்றி போனாள். தமிழ் எழும்போதே அவனும் விழித்திருந்தான். நேற்று இரவு அவள் கன்னங்களில் கண்ட கண்ணீர் கோடுகள் வேறு அவனை இம்சை செய்ய அவள் மிகவும் பயந்திருக்கிறாள் என உணர்ந்தவன் அவள் என்ன செய்கிறாள் என பார்க்கவே அமைதியாக கண்மூடி கிடந்தான். அவளும் அவனோடு ஒன்றிக்கொள்ள இன்னும் இறுக்கி அணைத்தபடி விழி மூடி கிடந்தான். இருவர் ஞாபகமும் கொடைக்கானலில் இருவருக்குமான கடைசி இரவை அசை போட்டது. மனதில் ஆயிரம் கேள்விகள் இருப்பினும் அவன் உயரம் தெரிந்தும் அவன் இல்லாத போது தோன்றிய தனிமையும் பயமும் அவன் அணைத்ததும் சூரியனை கண்ட பனி போல உருகி போகும் விந்தையை எண்ணியபடி அவன் அணைப்பில் உருகி கரைந்தாள் தமிழ். எப்போதும் நேரத்தில் எழுபவன் அவளை அணைத்து கொண்டே மீண்டும் ஒரு முறை துயில் கொள்ள அவனின் சீரான மூச்சு காற்றை அவன் உறக்கத்தை சொல்லியது. மெல்ல அவன் கை அணைப்பிலிருந்து எழுந்தவள் அவனை பார்க்க அவன் கேசம் கலைந்து முன்னெற்றியில் விழ ஸ்லீவ்லெஸ் டி ஷர்ட் மற்றும் இரவுக்கான கால் சட்டையுடன் தினமும் மேற்கொள்ளும் உடற்பயிற்சியின் பயனாய் அவன் கைகள் அதன் திண்மையை காட்ட எப்போதும் அவளை மயக்கும் அந்த சாம்பல் நிற கண்கள் மட்டும் மூடியிருந்தது. நல்ல வேளை கண்ணு மூடியிருக்கு என எண்ணிக்கொண்டே குளியல் அறையில் புகுந்து கொள்ள அங்கேயும் அவன் செல்வ செழிப்பை காட்டுவது போல இருக்க அதுவரை அவனிடமிருந்த மயக்கம் போய் அவள் மனம் மீண்டும் தன்னுள் சுருண்டு கொண்டது. குளித்து வெளியில் வந்தவள் தன் தலையை அவிழ்க்க அவளிடையோடு பின்னாலிருந்து அணைத்தான். அவள் பின்கழுத்தில் தன் முகத்தை வைத்தவன் மெல்ல மூச்செழுத்து, டார்க் சாக்லேட் செம்ம அரோமா, ரொம்ப வாசமா இருக்கடி உனக்கு ஞாபகம் இருக்கா, அங்கே கொடைக்கானல முதல் நாள் இப்படி தான் மோகினியாக வந்து என் முன்னாடி நின்ன. அப்போவே நான் க்ளீன் போல்டு. எனக்கு அப்படியே உன்னை இறுக்கி அணைச்சிக்கலாம்னு தோணுச்சு. அப்போ வேற நீ ரொம்ப குட்டியாக இருந்தியா, ஸோ கண்ட்ரோல்டா விக்ரம்னு சொல்லிக்கிட்டேன் என சிரிக்க தமிழ் அவனை கண்களை உருட்டி பார்க்க அவள் பார்வையில் சிரித்தவன், என்னடா இந்த ரெண்டு மாசத்துல மட்டும் நான் வளர்ந்துட்டேனான்னு கேட்குறியா? அந்த எண்ணெயெல்லாம் உன்னை புடவையில பார்க்குற வரைக்கும் தாண்டி என அவள் நெற்றியில் முட்டியவனை கலைப்பது போல் அவன் கைபேசியை அழைத்தது. அவளையும் சேர்த்து அணைத்து கொண்டே போனை எடுத்தவன் சந்துருவென்று தெரிந்ததும், சொல்லு சந்துரு. அண்ணா பிஎம் வரது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, டைமிங் ஷெட்யூல் அனுப்பியிருக்காங்க. வேண்டிய பாதுகாப்பு ஏற்பாடை பார்த்துக்கோ, ஃபுட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கணும் என்றவன் கூடவே ஆதித்யா குரூப்புக்குன்னு இருக்கிற பேரை காப்பாத்துற மாதிரி என்றான். அதையெல்லாம் சொல்லிட்டேன் அண்ணா. அண்ட் அண்ணா அந்த குப்தா என ஆரம்பிக்கும் போதே நோ இஷ்யூஸ் சந்துரு என முடித்து விட்டிருந்தான் விக்ரம். அதுவரை அவளையும் மடியில் வைத்து பேசிக் கொண்டிருந்தவன் அவள் கூச்சத்தில் நெளிவதை பார்த்து போன் வைத்துவிட்டு, ஏண்டி இப்படி டான்ஸ் ஆடுற என கூறியவன், பேபி எழுந்துரு என கூற, நானே இவனை மடியில தூக்கி வச்சுக்க சொன்ன, இவனா செஞ்சுட்டு இப்ப என்ன எந்திரிக்க சொல்றது என முனகிக் கொண்டே எழ அவள் எழுந்த வேகத்தில் அவளை தூக்கியிருந்தான். நேத்தை விட கொஞ்சம் வெயிட் குறைஞ்ச மாதிரி இருக்கே, என்னாச்சு என கேட்க தமிழ் திரு திருவென விழித்தாள். இப்ப சொல்லுடி, நேத்து என்னாச்சு என அவன் விடாமல் கேட்க, ஒன்னும் இல்ல என அவனிடமிருந்து நழுவி பால்கனியில் வந்து நின்று கொண்டாள். அவளின் இந்த திடீர் விலகல் அவனை குழப்ப செய்ய, என்னாச்சு, ஏதோ மிஸ் ஆகுது இவகிட்ட என யோசனையுடன் குளிக்க போனான். மீண்டும் வரும்போதும் அதே நிலையில் நின்றவளின் அருகில் சென்றவன், பேபி என அழைக்க திரும்பியவள் குளித்தவுடன் அப்படியே வந்ததால் அவன் உடம்பில் ஈரம் சொட்டு நின்றவனை பார்த்தவள் தடுமாற்றத்துடன் திரும்பிக் கொண்டாள். அவளை கண்டு கொண்டவன் உள்ளுக்குள் சிரித்து கொண்டே, எதுவும் சாப்பிட்டியா? அப்போதுதான் நேற்று இரவும் தான் உண்ணாமல் உறங்கியது ஞாபகம் வந்தது. ஆனாலும் இன்னும் பசிக்கலையே என எண்ணிக்கொண்டே இல்லை என்பதைப் போல தலையாட்ட, இரு என சமையல் அறைக்கு கால் செய்து உணவை வரவித்தவன் அவளிடம் பேசிக்கொண்டே அவனுக்கான உணவை உண்டு அவளையும் உண்ண செய்தான். இன்னைக்கு ஈவினிங் உன்னை ரெடி பண்ண ஆள் வருவாங்க என கூற எதுக்கு என்பதை போல் அவனை பார்த்தாள். அதான் சொன்னேனே பேபி, பிஸ்னஸ் சர்க்கிளில் இருக்கிறவங்களுக்காக ரிசப்ஷன் என புன்னகைத்தவன், you know ministers எல்லாம் வருவாங்க, ஸோ அதுக்காக கொஞ்சம் மேக் ஓவர் என அவன் தயாராக அவனின் அருகில் வந்தவள், நான் கண்டிப்பா வரணுமா என்றாள். உடை மாற்றிக் கொண்டிருந்தவன், what come again என கூற, இல்ல நான் அங்க வரணுமா, என்ன ஊருக்கு அனுப்பி வைக்கிறீங்களா என கேட்க கோபத்தில் அருகிலிருந்த மேஜையை தள்ளிவிட்டிருந்தான். தமிழ் விதிர்த்து போய் பார்த்தாள். அவள் பார்வையில் மட்டுப்பட்டவன் சற்று நிதானித்தபடி அவள் அருகில் வந்து, உனக்கும் எனக்கும் தான் ரிசப்ஷன்னு நினைக்கிறேன். I think that நீ தான் என் பொண்டாட்டி. இது வரைக்கும் எனக்கு அந்த டவுட் வரல. ஸோ நீ தான் வரணும். தென் உங்கள் ஊருக்கு அனுப்பி வைக்கவா இவ்வளவு கஷ்டப்பட்டு கடத்திட்டு வந்தேன் என நெற்றியில் முட்டியவன், இன்னும் நான் சாக்லேட்டை டேஸ்ட் கூட பண்ணலை, அதுக்குள்ளவா எனக்கு அழுக்கிற வரைக்கும் சாப்பிட்டுட்டு அப்புறம் அனுப்புகிறேன் என வேண்டுமென்றே கூற, இவன் என்ன சொல்கிறான் என புரியாமல் பார்க்க, இப்படி நான் பக்கத்தில் இருக்கும்போது நீ உருட்டி உருட்டி முழிச்சா நான் என ஆரம்பித்தவன் அவள் இதழ்களில் அழுந்த முத்தமிட்டு, எப்படி சாப்பிட்டுட்டு தான் இருப்பேன் என அவள் இதழை உரசியபடி பேசி விடுவிக்க, இவன் என்னதான் சொன்னனா, அழுக்கிற வரைக்கும் சாப்பிட்டுட்டு அப்புறம் அனுப்புவானாமே இவன என விக்ரமை முறைத்து பார்க்க அவன் இன்னும் இதழ் முத்தத்திலிருந்தே மீளாமல் இருந்தான். அவன் பார்வை ரசனையாய் மாறியிருந்தது. அந்த பார்வை பரிமாணத்தில் தமிழ் அவ்விடம் விட்டு நகரப்போக அவளை தடுத்தவன், Thanks for the beautiful morning என அவளை அணைத்து கொண்டான். அலுவலகம் சென்றவனே ஆபீஸ் வேலைகள் சுருட்டி கொண்டது. அவனின் திட்டப்படியே குப்தாவின் ஷேர் மார்க்கெட் பங்குகள் மீள முடியாமல் வீழ்ச்சியில் தள்ளப்பட்டிருக்க, அதற்கு அடுத்தபடியாக விக்ரமினால் அவன் மருந்துகளின் கலப்படம் செய்தது வேறு சோசியல் மீடியாவில் வைரலாகியிருக்க மொத்தமாய் எழ முடியாமல் விழுந்து போனான் குப்தா. இப்போதும் விக்ரம் குப்தாவை அழைக்க, என்னாச்சு Gupta, are you okay? Vikram, call me Vikram Adityan. நான் தான் நேத்தே சொன்னனே உன்னை வீழ்த்த எனக்கு ஒரு நொடி போதும்னு. ஏ Vikram, yeah yeah it's me என கூற, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் விக்ரம். அப்புறம் விக்ரம் என குரல் உயர்த்தி உச்சபட்ச டெசிபலில் கத்த, கத்தாத, எனக்கு இப்போதான் கல்யாணம் ஆகிருக்கு, நீ கத்துன கத்துல என் ஏர் ட்ரம் எல்லாம் கிழிஞ்சிடும் போல என சிரித்தவனாக, பைதவே என் ரிசப்ஷனுக்கு கண்டிப்பா வந்துடு என போனை வைத்தவன் நேரத்தை பார்த்தான். அதே நேரம் அவன் கைபேசி அழைத்தது. Yeah Vikram. Sir, I Manisha நான் என தொடங்கியவள் பிரபல ஃபேஷன் டிசைனர் பேரை சொல்லி, எங்களை அசஸ் பண்ண சொன்னாங்க சார் உங்க வைஃபின் மேக் ஓவருக்கு என அவள் முடிக்கிறதுக்குள்ளேயே, யா சொல்லுங்க சார், மேம் எங்களை அவங்க பக்கத்துல கூட வரவிட மாட்டேங்கிறாங்க. What? Yeah sir. Okay, I will be there என கட் செய்தவன், டாக் சாக்லேட் என்னடி பண்ணி வச்சிருக்க என வீடு நோக்கி விரைந்தான். அவன் அங்கு வரும் நேரம் அந்த மேக்கப் பெண் கன்னத்தில் கை வைத்தபடி வெளியில் வர, what happen? Sir, அவங்க அடிச்சிட்டாங்க. என்னது அடிச்சிட்டாளா என விரைந்து உள்ளே செல்ல அங்கே தமிழ் இடுப்பில் கட்டிய பாவாடையுடன் மேலே துண்டை பொறித்தபடி நின்று இருக்க விக்ரமின் பார்வை ரசனையாய் அவள் மீது மோதி நின்றது. அதை உணராதவள் வாய்க்குள், எவ்வளவு தைரியம் பாரு, தாலிய கலட்டணுமாமே கலட்டணும், கல்யாணம் ஆகி முழுசா மூணு நாள் கூட ஆகல, அந்த ஈரம் கூட காயில, அதுக்குள்ள என்ன வார்த்தை சொல்றாளுக, கட்டையில போக என் அப்பத்தா மட்டும் இங்க இருந்திருக்கணும், அப்புறம் தெரியும் இவளுகளுக்கு. மூஞ்சியும் மொகரையும் பாரு, பவுடர் அடிச்ச கொரிலா மாதிரி. இவளுகளை சொல்லக்கூடாது, எல்லாம் அந்த பூனை கண்ணு வெள்ளை பணியாரத்தை சொல்லணும் என படபடவென முணுமுணுத்து கொண்டிருக்க கோபத்தில் மூச்சு வாங்க நின்றவளை பார்த்தவன் விழிகள் கணவன் பார்வையாய் மாற மெல்ல அவள் அருகில் வந்தவன், என்னாச்சு என அவள் வெற்றடியில் கை வைத்து பின்னோடு அணைத்தபடி கேட்டான். அவளிருந்த கோபத்தில் அவனை தள்ளிவிட அவள் தள்ளிவிடுவாள் என எண்ணாதவன் பிடிமானமில்லாமல் அருகிலுள்ள படுக்கையில் தொம்மென விழுந்தவன் தலையில் வாகாக கை வைத்து அவளை பார்த்தான். என்ன ஆச்சா என்னாச்சு, ஏன் கேட்க மாட்ட? அவளுக என்னை தொட்டதுமே அடிச்சிருப்பேன். சரி தொலையுதேன்னு ட்ரெஸ் பண்ணி விட சொன்னா என் தாலிலேயே கை வைக்கிறாளுக, எம்பட்டு தைரியம் அவளுகளும் அவளுக ட்ரெஸ்ஸும் என மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க கேட்டவளை ரசிக்கத்தான் தோன்றியது அவள் அவனுக்கு. அவன் ரசனையை கெடுப்பது போல் கைபேசி அழைக்க சந்துருதான் அழைத்திருந்தான். இவனுக்கு வேற வேலையே இல்லை. சொல்லுடா. அண்ணா எங்க இருக்கீங்க? ம் என் பொண்டாட்டி என்னை அடிச்சுட்டா, நானே கீழே விழுந்து கிடக்கிறேன். உனக்கு என்ன வேணும் சொல்லு. அண்ணா உங்கள் சண்டையை அப்புறம் வச்சுக்கோங்க, இன்னைக்கு பிஎம் வரும் முன்ன ஹாலுக்கு வந்துடுங்க. சரி சரி என ஃபோனை கட் செய்தவன், பேபி டென்ஷன் ஆகாத, எல்லாரும் நமக்காக வெயிட் பண்ணுறாங்கல்ல, கெட் ரெடிமா என கூற தமிழ் அவனை முறைக்க, இப்போ என்ன? அவளுக்கு வேணாம், நானே பண்ணிப்பேன். விக்ரம் திரு திருவென முழித்து, என்ன கல்யாணத்துக்கு வந்து நினையே அப்படியா? ஏன் அதுக்கு என்ன? ஒன்றும் இல்லைம்மா, பட் உன் மேக்கப்புக்கு இப்போ நமக்கு டைம் இல்லைடா, நான் அவங்கள அனுப்புகிறேன், இன்னைக்கு மட்டும் சீக்கிரம் ரெடி ஆயிடு என அவர்களை உள்ளே வர சொல்லி செல்ல சிறிது நேரத்திலேயே மீண்டும் தமிழின் சத்தம் கேட்டது. இப்போ என்னாச்சு என விக்ரம் கேட்க, எனக்கு இந்த ட்ரெஸ் வேணாம். ஏன்? தமிழ் அவனை கண்ணுருட்டி விழித்து அங்கிருந்த பெண்கள் உடையை காட்ட, என்ன என அவ்வுடையை பார்த்தான். அது ஸ்லீவ்லெஸ் லெகங்கா போன்றதொரு அமைப்பை கொண்டிருந்தது. இதில் என்ன? அதுல கை இல்ல என்றாள் அவனை முறைத்தபடி. இதுக்கு தானா இவ்வளவு ஆர்ப்பாட்டம் என்பதை போல் பார்த்து அவர்கள் கொண்டு வந்த வேறு உடையை எடுத்து வந்தவன் அவர்களை அனுப்பிவிட்டு லாங் கவுன் போன்றதொரு அமைப்பிலிருந்த அதை அணிய சொல்ல, நான் என்ன சின்ன பிள்ளையா கவுன் போட? ஏய் இப்போ நீ இதை போடல நான் போட்டு விட்டுருவேன் என அவன் அருகில் வர அவள் பயந்து ஓடி ட்ரெஸ்ஸிங் ரூமுக்குள் புகுந்து கொண்டாள். அந்த அடர் சிகப்பு நிற லாங் கவுனில் வெளியில் வந்தவளை பார்த்தவன் ஒரு முறை கீழிருந்து மேல் வரை பார்த்து ஓகே பர்ஃபெக்ட் என கூறி, இப்போ அவங்க வந்து ஹேர் ஸ்டைல் மட்டும் பண்ணுவாங்க, ஸோ எந்த அலுப்பும் பண்ணாமல் வந்துட்டு என அவர்களை அனுப்ப அவர்கள் அந்த உடைக்குத்தக்கவாறு அலங்காரத்தை பண்ண திரும்பி கண்ணாடியில் பார்த்தாள். தான் தானா என நம்ப முடியாத அளவுக்கு அவளை அழகாய் மாற்றியிருந்தனர். தமிழ் அவர்களை பார்த்தவள் ஏதோ விஷயம் தெரிஞ்சவளுகதான் என நினைத்து கொண்டாள். அவர்களிடம் எவ்வளவு பணம் என கேட்க இவள் பேசுவது புரியாமல் அவர்கள் முழிப்பதை பார்த்து பைசா காசு துட்டு மணி மணி என கூற அவர்கள் இவளை ஏற இறங்க பார்த்து த்ரீ லேக் என கூற என என அவள் ஆச்சரியப்படும் போதே விக்ரம் உள்ளே வந்தான். அவளின் அடர் சிகப்பு நிற அலங்காரத்திற்கு தகுந்தபடி அவனின் பிளேசரும் இருந்தது. அவனின் அலை அலையான கேசம் ஜெல் வைத்து படிய வாரியிருக்க ஒற்றை கையில் அவன் பிளேசரோடு கதவில் சாய்ந்தபடி தமிழை பார்த்து நின்று இருந்தான். அவன் வந்ததிலிருந்து அவனை வெளியெடுக்காமல் தமிழ் பார்க்க அங்கிருந்தவர்களை வெளியில் அனுப்பியவன் அவளின் விழிவீச்சில் மொத்தமாய் வீழ்ந்து அவள் அருகில் வந்து அவள் கன்னம் பிடித்து, டார்க் சாக்லேட், ரொம்ப நாளைக்கு அப்புறம் உன் கண்ணில் எனக்கான தேடலை பார்க்குறேன். I really miss this eyes என தாபமாய் அவள் கண்களில் முத்தமிட்டான். இந்த ட்ரெஸ்ல இன்னும் குட்டி பொண்ணா தெரியுறடி என நெற்றியில் முட்டியவனை அடுத்து முன்னேற விடாமல் தடுத்தது அவனின் கைபேசி. சொல்லுடா கரடி. அண்ணா, பிஎம் வர இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்கு, நீங்க இன்னும் ஹாலுக்கு வரல என கூற, Okay okay I'm on the way என அவளை அழைத்து கொண்டே வெளியேறினான். விக்ரமின் ரிசப்ஷன் செய்தியை கேட்டதும் ஷாலினி அவள் அண்ணனிடம், ஏன் அவ கல்யாணம் பண்ணினதை உன்கிட்ட சொல்லலையா? ஷாலு, எனக்கே நேத்து தான் தெரியும். இன்னும் சொல்ல போனா அவன் ஒய்ஃப் மூஞ்சிய கூட யாரும் பார்த்ததில்ல. அப்படி என்ன அவ்வளோ அழகாமாவ என கேட்க, யாருக்கு தெரியும்? உனக்கு விக்ரம் பத்தி தெரியும் தானே? அவன் அந்த பொண்ணை விரும்பி தான் கல்யாணம் பண்ணியிருப்பான். ஸோ விட்டுரு. எதை விட சொல்ற? அவன் என்னை அவமானப்படுத்தி அனுப்புனதியா? நெவர். நான் சொன்னா நீ கேட்க மாட்டேன், அப்புறம் உன் இஷ்டம். இன்னைக்கு ரிசப்ஷனுக்கு ஒரு இன்விடேஷன் தான் வந்திருக்கு, ஸோ நான் கிளம்புறேன் என கூறி செல்ல ஷாலினி மனதில் விக்ரமேல் வன்மத்துடன் அப்படி எந்த அழகிய கட்டியிருக்கான்னு நானும் பார்க்கணுமே என கிளம்பி சென்றாள். தொடரும். நீங்கள் இதுவரை கேட்டுக்கொண்டிருந்தது சுதாஹரியின் ஜில்லுனு ஒரு காதல். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.